நம்ம தேவைகள் சிறப்பாக கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்னென்னா ஒரு மூணே விஷயங்கள். நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை கேட்கறத விட 10 மடங்கு அதிகமாக தரும். என்ன உங்கள் வாழ்க்கைக்கு வேணுமோ அதை பாசிட்டிவாக கேட்டு போங்க. இந்த பொண்ணு வேண்டாம், அந்த மாதிரி பொண்ணு தான் கிடைக்கும், அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் கிடைக்கும். என்ன தொழில் செய்யக்கூடாது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்களா அந்த தொழில் தான் செய்வீங்க. புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு நெகட்டிவிட்டி, எல்லாரும் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சி மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் எந்திரிச்சோன்னா கேட்டு எல்லாம் பாசிட்டிவாக கேட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட தாட் ஃபுல்லாக எப்படி இருக்கும்னா நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட்டு தேவையை மட்டும் பாசிட்டிவாக கேளுங்க. அக்செப்டன்ஸ் ஸ்டேட்லேருந்து எத்தனை விஷயங்கள் வேணால் கேளுங்க. ரெண்டாவது விஷயம், நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சி மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸில் அந்த நெகட்டிவ் வைப்பை தூக்கிடுங்க. அதே மாதிரி travel with past and travel with future, இதை டெலீட் பண்ணுங்கள். மூணாவது விஷயம், அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வி தான் கேட்டிருக்கீங்க. சார் நான் எல்லாமே நினைக்கிறேன் சார், எனக்கு வந்து சீக்ரெட் தெரியும், law of attraction தெரியும், எனக்கு மெடிடேஷன் தெரியும், யோகா தெரியும், ஆனாலும் என்னோடய தேவைகள் நடக்க மாட்டேங்குது. இன்னும் ஒரு சிலர், சார் இறைவன் என் கூட தான் சார் இருக்கார், நல்லா உணர்றேன், ஆனாலும் என்னோடய தேவைகள் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது ஒரு 3 விஷயங்கள் நமக்கு தெரியலைங்க. அதாவது பிரபஞ்சமாக இருக்கட்டும், இறைவனாகட்டும், நமக்கு மேலே இருக்கிற சக்தியாகட்டும், நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறது 3 விதமான தவறுகளை செய்கிறதுனால தான் நமக்கு எதுவுமே கிடைக்கல. அந்த தவறுகளை மட்டும் கிளியர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகள் அற்புதமாக கிடைக்கும். சிறப்பாக இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். சில ப்ராசஸ் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது புரிதல் தன்மை இல்லைன்னா என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட டைம் ஸ்லாட் கொடுக்குறேங்க. அற்புதமாக பேசலாம், சிறப்பாக செயல்படுத்தலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு ரிமைண்டர் எனக்கு கொடுங்க, ஒரு ஞாபகப்படுத்துங்க, வாய்ஸ் மெசேஜ் மூலமாக ஞாபகப்படுத்துங்க. நான் உங்களோட பேச முயற்சி செய்கிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளாக நம்ம வாழ்க்கையில் என்னங்க நமக்கு தேவை? ஒரு நல்ல படிப்பு வேணும், ஒரு நல்ல வேலை வேணும். சரி, படிப்பு இல்லையா ஒரு நல்ல தொழில் அமையணும், ஒரு பொருளாதாரம் வேணும், நம்ம தேவைகளை நம்ம சார்ந்தவங்களுக்கு செய்யணும், ஒரு நல்ல திருமணம் ஆகணும், வீடு வேணும், கார் வேணும், சொத்து வேணும். இதுதாங்க. இதை தவிர வேறு எதாவது நமக்கு தேவையா? ஆனால் இது எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே ஒழிய நம்ம தேவைகள் சிறப்பாக கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்னென்னா ஒரு 3 விஷயங்கள். இந்த 3 விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. இதை மட்டும் சேஞ்ச் பண்ணிங்கன்னா நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை கேட்கறத விட 10 மடங்கு அதிகமாக தரும். சிறப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நமக்கு வந்துங்க நம்ம இறைவன்கிட்ட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணும்னு தெரியல. ஃபஸ்ட்டு என்னென்னா தேவைன்னா என்னென்னு நீங்கள் புரிஞ்சுக்கலிங்க. தேவைன்னா என்ன? ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? நீடு, ரெக்குயர்மெண்ட், வாண்ட், நெசசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளாம் எப்படி தெரியுங்களா செயல்படுத்துகிறோம்? ஐயோ நான் இந்த வேலைக்கு மட்டும் போகவே மாட்டேன், மாட்டேன், வேண்டாம் அப்படிங்கிறத நிறைய வார்த்தைகள் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. கோடி ரூபா கொடுத்தா கூட நான் இந்த மாதிரி ஊருக்கு போக மாட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஆட்களோட நான் சண்டவே போடக்கூடாது, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி பொண்ணு எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி பையன் எனக்கு வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம், இந்த படிப்பை நான் படிக்கவே மாட்டேன் இப்படின்னு சொல்லி வேண்டாம் அப்படிங்கிறதையே உங்கள் உணர்தல் தன்மையோடு நீங்கள் டெலிவரி பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ரெண்டும் அர்த்தம் ஒன்று தாங்க. நான் சொல்கிறதும் நீங்கள் சொல்கிறதும் அர்த்தம் ஒன்று தான். ஆனால் தேவைகளை கேட்டு போங்களேன். என்ன உங்கள் வாழ்க்கைக்கு வேணுமோ அதை பாசிட்டிவாக கேட்டு போங்க. எப்போ நீங்கள் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இந்த பொண்ணு வேண்டாம், இந்த மாதிரி கேரக்டர் பொண்ணு வேணாம், இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணாம், அந்த மாதிரி பொண்ணு தான் கிடைக்கும், அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் கிடைக்கும், என்ன தொழில் செய்யக்கூடாது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்களா அந்த தொழில் தான் செய்வீங்க. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு நெகட்டிவிட்டி. ஸோ உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும் அப்படிங்கிறத சிறப்பாக கேளுங்க, வேண்டாமுங்கிறத விட்டுடுங்க, வேணுங்கிறத பாசிட்டிவாக கேளுங்க. ஒரு நல்ல வேலை வேணுமா கேளுங்க. நீங்கள் எந்த வேலைக்கு போகணுமா சிறப்பாக கேட்கலாமே. நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான வேலையை இந்த இறைத்தன்மை நல்ல வருமானத்தோட கொடுக்குற சூழ்நிலையை சிறப்பாக உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்குது. இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? நான் இந்த வேலை மட்டும் செய்யவே மாட்டேன், இந்த வேலை எனக்கு ஒத்து வராது. தேவையை மட்டும் கேளுங்க, வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, சார் ஒவ்வொரு தடவை நம்ம இறைவன் கிட்ட கேட்கும் பொழுதும் நம்ம தேவைகள் ஒன்று தான் கேட்கணுமா, ரெண்டு கேட்கலாமா, இல்லை ஒவ்வொன்று நடக்க நடக்க தான் கேட்கணுமான்னு கேட்குறீங்க. எந்த கான்செப்டுமே கிடையாதுங்க. நம்ம பாசிட்டிவிட்டியாக நம்ம அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துட்டு எத்தனை தேவைகள் இருந்தாலும் நம்ம கேட்கலாம். உங்களுக்கு வீடு வேணும், கார் வேணும், பணம் வேணும், நகை வேணும், சொத்து வேணும், பிஸ்னஸில் சம்பாதிக்கணும், எத்தனை தேவைகளையும் நீங்கள் கேட்குறத வேணும்னு கேளுங்க, பாசிட்டிவாக கேளுங்க. இந்த இறைவன் சிறப்பாக கொடுக்கும். சின்ன கண்டிஷன், இன்கேஸ் அது நடக்கலைன்னா அது உங்களுக்கு செட் ஆகாது. அதை விட என்ன சிறப்போ அதனை இந்த இறைத்தன்மை உங்களுக்கு கொடுக்கும். இவ்வளோ தான் concept. So first point clear ஆயிடுச்சிங்களா? So சிறப்பாக இனிமேல் இறைவன்கிட்ட கேட்கும் பொழுது, பிரபஞ்சத்திட்ட கேட்கும் பொழுது வேணும் அப்படிங்கிறத கேளுங்க. ரெண்டாவது விஷயம், எல்லாரும் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சி மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, காலையில் எழுந்திரிச்சோன்னா கேட்டுறது, இறைவா எனக்கு இது வேணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், வீடு வேணும், இஎம்ஐ கட்டிடணும், எல்லாம் பாசிட்டிவாக கேட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட தாட் ஃபுல்லாக எப்படி இருக்கும்னா நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இதை பண்ணியிருந்தா பரவாயில்ல, அவன் என் கணவர் இப்படி பண்ணிட்டாரு, அதனால தான் நான் இப்படி இருக்கிறேன், என் பையன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இதை ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா உங்களோட உணர்வுகள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்லேயே இருக்கும். இதை இன்னும் சொல்ல போனால் என்ன சொல்லுவீங்கன்னா, ஏற்கனவே ஒரு நிகழ்வு நடந்திருக்கும் பாஸ்டில், அதையே பிடிச்சிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறது, ட்ராவலிங் வித் பாஸ்ட். இதில் என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அவன் இப்படி பண்ணிட்டான், எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லி எப்போ நீங்கள் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை பிடிச்சிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பய உணர்வு வந்துடும். ஓஹோ, இது நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு வந்துடுவீங்க. அதனால் தயவு செய்து இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இது எல்லாமே ஒரு நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சி மேனிஃபெஸ்டேஷன், இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த நெகட்டிவ் ஸ்ப்ரெட்டிங்கை கட்டாயம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் காலையில் அஃபர்மேஷன் பண்ணிட்டீங்க, இறைவன்கிட்ட கேட்டுட்டீங்க, பிரபஞ்சத்திட்ட கேட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறமா பாசிட்டிவாக இருங்க, நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. இன்கேஸ் அந்த மாதிரி பேசக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் அது சம்மந்தமாக பேசாமல் நல்லா நல்லா போயிட்டுருக்கு, சிறப்பாக இருக்குது அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லிவிட்டு அடுத்தது என்னன்னு பாருங்கள். எப்போ நீங்கள் நெகட்டிவ் அப்படியே பிடிச்சிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ அப்போது உங்களோட மனசு பாஸ்டில் இருக்கும், இல்லைன்னா ஃப்யூச்சரில் பயமாக இருக்கும். இந்த ரெண்டுலேயே லாக் ஆகிட்டே இருப்பீங்க. நம்ம எதனையுமே சிறப்பாக செயல்படுத்த முடியாது. புரியுதுங்களா? ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதிலே ட்ராவல் பண்ணிகிட்ருப்பீங்க. ஒன்ஸ் அதிலே ட்ராவல் பண்ணும்போது உங்கள் மனசு தானே ட்ராவல் பண்ணுது. கொஞ்சம் பாசிட்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணுங்கள். எப்படி பண்ணலாம்? பார், ஏற்கனவே நடந்துருச்சு, அதுக்காக தான் நான் அஃபர்மேஷன் போட்டுட்ருக்கேன், மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. உங்கள் மனசுங்க நீங்கள் சொன்னால் ஸ்டாப் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் பாஸ்ட்டை பற்றி ஸ்டாப் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரை பற்றி பயம் இருக்காது. எப்போ ஃப்யூச்சரை பற்றி பயம் இல்லையோ, பாஸ்ட்டை நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்களோ, ப்ரெசென்ட்டில் இருப்பீங்க. ப்ரெசென்ட்லேருந்து நீங்கள் எந்த செயல்பாடுகள் செஞ்சாலும் என்ன தேவைகள் கேட்டாலும் 100% நடக்கும். இதுதாங்க கான்செப்ட். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா காலையில் இறைவன்கிட்ட கேட்குறீங்க, அதுக்கப்புறம் ஐயோ எனக்கு இந்த மாப்பிள்ளை கிடைக்குமா, கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சிலே இருக்கிறது, அது வேண்டாம். எப்பப்போ உங்களுக்கு அந்த திங்கிங் வருதோ, இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான பொண்ணு இந்த இறைத்தன்மை கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்டே இருக்குது, இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதான் பாசிட்டிவ். ஸோ பாசிட்டிவாக ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழிலை நல்ல வருமானத்தோடு இந்த இறைத்தன்மை சிறப்பாக கொடுத்துட்டே இருக்குது, இறைவனுக்கு நன்றி, இப்படி கேளுங்க. அதாவது நடந்துருச்சுன்னு கேட்க வேணாம், நடக்கிற சூழ்நிலையை சிறப்பாக கொடுத்துட்ருக்கு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். நம்ம எங்கே தெரியுங்களா தப்பு பண்ணுறோம்? அந்த நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சின்னா இந்த பிஸ்னஸ் செய்கிறோம், பணம் வருமா வராதா, வரலைன்னா என்ன செய்கிறது, இந்த கான்ட்ராவர்சியில் இருக்கீங்க. இந்த வேலை நம்ம போகிறோம், கிடைக்குமா கிடைக்கல, கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, என் பொண்ணுக்கு இது நடக்கலைன்னா என்ன செய்கிறது, நடந்துருமா, என் பையன் இதில் சக்ஸஸ் ஆவானா ஆக மாட்டானா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சி மேனிஃபெஸ்டேஷன். தயவு செய்து இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இந்த விஷயத்தை யார் சொன்னாலும் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. இதுக்கு பேர் வந்து ஜெலசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெலசி அப்படின்னா பொறாமை. பொறாமை விட அது இன்னும் ஒன்று சொல்லப்போனால் கிரிச் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிச்சுன்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னாங்க, ஒரு மனமின்றி ஒரு செயலை செய்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் செய்கிறது, ஒரு எரிச்சலோடு செய்கிறது, உட்பகையை நிறையா வளர்த்துக்கிறது. அதாவது எப்படி இன்னும் உதாரணத்தோட சொல்கிறேன்னு வச்சிங்களேன், வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு சொல்லி இறைவன் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. திடீர்னு பார்த்தா உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, இல்லை உங்கள் உறவு முறையில், இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, இல்லை உங்கள் தங்கச்சி, இல்லை ஒரு டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவில் வீடு வாங்கிடுவாங்க. போவீங்க. போகும்போது உங்களுக்கு மனசு எப்படி தெரியுங்களா இருக்கும், நான் என்னமோ வீடு கேட்டுகிட்டே இருந்தேன், இந்த இறைவன் நமக்கு கொடுக்கவே இல்லை, இது பார்த்தா 40-50 லட்ச ரூபா வீடு இருக்க மாட்டிருக்கே, பணம் இருக்கிறவனுக்கு தான் இந்த இறைவன் எப்பயுமே பணத்தை கொடுத்துட்டே இருக்கு, நான் கேட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு இந்த வீடெல்லாம் தரதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கிரச், அதாவது ஒரு கிரிச்சுன்னா ஒரு மனசில் வந்து ஒரு எரிச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த உட்பகையை நீங்களே வளர்த்திக்கிறீங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி சூழ்நிலை தான், இதுக்கு பேர் தான் ஜெலசி, இதுக்கு பேர் தான் பொறாமை. என்கிட்ட வேலை செஞ்சாண்டா அவன் வீடு வாங்கிட்டான்டா, கார் வாங்கிட்டான்டா, நான் எத்தனையோ தடவை வாங்கணும்னு நினைக்கிறேன், இறைவன் ஏன் தான் நமக்கெல்லாம் ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்குதே தெரிலன்னு அங்கேயும் ஒரு கொட்டு வைக்கிறது. இப்போ என்னென்னா இறைவனுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். ஓ, இவனுக்கு இந்த வீடு கேட்டால் கொடுத்தா இவன் கஷ்டப்படுவானாட்டிருக்கேன்னு சொல்லி தள்ளி போட்டுரும். காரணம் நீங்கள் நினச்ச அந்த ஜெலசி, அந்த கிரிச். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்குங்க. இது ஒரு பேசிக் கான்செப்ட். நிறைய பேர் தப்பு பண்ணுறது இந்த மூணே விஷயத்தில் தான். இந்த கிரிச், இந்த ஜெலசியை தட்டி தூக்கிடுங்க. ஸோ இந்த மூணு விஷயங்களை நீங்கள் எப்போ செயல்படுத்துகிறீங்களோ சூப்பராக உங்களுக்கு தேவைகள் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு தெரிஞ்சவங்க வீடு வாங்கிட்டாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்ருக்காங்கன்னா நல்லா தெளிவாக கேளுங்க. இறைவனர்களால் ஓகே, சிறப்பாக அந்த அவருக்கு வீடு கொடுத்துட்டீங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், எனக்கும் இன்னும் கூடிய விரைவில் இதை விட சிறப்பான வீடை இந்த இறைவன் கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் எப்போ அந்த மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸை எக்ஸிக்யூட் பண்ணுறீங்களோ அப்போ இந்த இறைவன் என்னென்னு தெரியுங்களா நினச்சிக்குவார், ஓகே இவனுக்கு இதை விட சிறப்பாக வீடு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்குவார். இப்போ ஏன் தெரியுங்களா நமக்கு வீடு கிடைக்கல? இறைவனையே ஒரு போடு போட்டுடுறீங்க. நமக்கெல்லாம் தருவாரா, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், அவனுக்கு கொடுத்துட்டாரே அப்படின்னு நீங்கள் எப்போ அந்த ஜலசியை கிரியேட் பண்ணுறீங்களோ அப்போது இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் ஓகே வீடு வந்து அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு சந்தோஷம் இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை கொடுக்காது. அப்படியே மீறி வீட்டை கொடுத்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இஎம்ஐ கட்டுறதுக்கு கஷ்டம், லோன் கட்டுறதுக்கு கஷ்டம், வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இந்த மூணு விஷயங்களை ஃபஸ்ட்டு தட்டி தூக்குங்க. நீங்கள் என்ன தேவைகள் வேணால் கேளுங்க, ஃபஸ்ட்டு தேவையை மட்டும் பாசிட்டிவாக கேளுங்க. அக்செப்டன்ஸ் ஸ்டேட்லேருந்து எத்தனை விஷயங்கள் வேணால் கேளுங்க. ரெண்டாவது விஷயம், நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சி மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸில் அந்த நெகட்டிவ் வைப்பை தூக்கிடுங்க. அதே மாதிரி travel with past and travel with future இதை டெலீட் பண்ணுங்கள். மூணாவது விஷயம், ஜெலசி, கிரீச் நமக்கு தேவையே இல்லை. இந்த மூணு விஷயங்களை நீங்கள் கிளியர் பண்ணால் போதுங்க. இந்த இறைத்தன்மை நீங்கள் கேட்குறத விட 100 மடங்கு நமக்கு அள்ளி கொடுக்கும். இவ்வளோ தான் கான்செப்ட். ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, இறைவன் நம்ம கூட தான் இருக்கார், ஏன் நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்க. இந்த மூணு விஷயங்களை நீங்கள் எப்போ ஹோல்டு பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ நம்ம தேவைகள் நமக்கு கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். இதுதான் ஒரு உண்மைத்தன்மை அப்படிங்கிறத என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. ஒரே ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கிங்க, இறைவனே நம்ம கூட இருந்தாலும் இந்த மூணு விஷயங்களில் நீங்கள் பாசிட்டிவாக இல்லைன்னா நம்ம தேவைகள் எதுவுமே நடக்காது. நடந்தாலும் கஷ்டப்பட்டு தான் நடக்கும், கஷ்டத்தில் தான் இருக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இந்த மூணு விஷயங்களை கிளியர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.